வணக்கம். நீங்க பகிர்ந்துகிட்ட குறிப்புகள், கட்டுரைகள் இருந்து பிரபல சிகிச்சையாளர் லாரி கோட்லீப்போட சில முக்கியமான பார்வைகளை இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, முக்கியமா இந்த உறவு சிக்கல்கள், அப்புறம் இந்த சமூக பதட்டம், நம்மள நாமே புரிஞ்சுக்கிறதோட முக்கியத்துவம், இப்படி சில விஷயங்கள்.
நம்ம நோக்கம் என்னன்னா, நம்ம உறவுகளை இன்னும் சிறப்பாக்குறதுக்கும் நம்மள நாமளே நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கும் அதுக்கு கோட்லீப் சொல்ற சில முக்கியமான நடைமுறைக்கு ஏத்த யோசனைகளை உங்களுக்காக தொகுத்து தரணும்.
ஆமா, இந்த கருத்துக்களை ஒன்னா இணைச்சு பார்க்கலாம். முக்கியமா ஆரோக்கியமான உறவுகளுக்கு நீங்க உங்களை பத்தி தெளிவா புரிஞ்சுக்கிறது எவ்ளோ அவசியங்கிறத பார்க்க போறோம்.
சரி, முதல்ல இந்த பொதுவான ஒரு பிரச்சனையை எடுத்துக்குவோம். ஒருத்தர் நட்பா பழக நினைக்கிறார். ஆனா இங்கொருத்தர் அதை காதல பாக்குறாரு. இது மாதிரி நேரத்துல சங்கடமா இருக்கும் இல்லையா?
ஆமா, ரொம்பவே.
ஆனா கோட்லிப் என்ன சொல்றாங்கன்னா, அப்பவும் நேரடியா தெளிவா பேசிடுறது தான் முக்கியம்.
கரெக்ட்.
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. என்னன்னா, நேரடியா பேசுறது தான் அதுதான் உண்மையிலே அன்பான செயல்ங்கிறாங்க நீண்ட கால நோக்குல.
ஆமா, மறைமுகமா பேசி தப்பிக்க நினைக்கிறது அது ரெண்டு பேருக்கும் இன்னும் அதிக வலிய தரும்னு அவங்க சொல்றாங்க.
சரிதான்.
அந்த உரையாடலை எப்படி செய்யணுங்கிறதுல தான் விஷயம் இருக்கு.
ஓ, எப்படின்னு சொல்றாங்க?
கோட்லீப் என்ன சொல்றாங்கன்னா, குறுஞ்செய்தியில இழுக்கிறத விட நேருக்கு நேர் பேசுறது தான் நல்லது.
கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்லையா?
ஆமா, கஷ்டமா இருந்தாலும் சரி. ஏன்னா நேரடி பேச்சுல இருக்கிற அந்த உணர்வு நுணுக்கங்களும் அந்த உண்மையான மனித தொடர்பும் அது குறுஞ்செய்தியில போயிடும்.
சரிதான்.
உறவோட ஆரம்பத்திலேயே இந்த மாதிரி தெளிவான தொடர்பை ஏற்படுத்திக்கிறது ரொம்ப முக்கியம். ஆரம்பத்திலேயே. ஆமா, சிமெண்ட் எருகிறதுக்கு முன்னாடி அஸ்திவாரத்தை சரியா அமைக்கிற மாதிரி ஆரம்பத்திலேயே ஆரோக்கியமான தொடர்பை ஏற்படுத்திடணும்.
நேர்ல பேசுறது, தெளிவா இருக்கிறது, இதெல்லாம் முக்கியம்னு புரியுது. சரி, இதுவே ஒரு துணையை நீண்ட காலத்துக்கு தேர்ந்தெடுக்கிறப்ப எப்படி? நிறைய பேர் ஒரு செக்லிஸ்ட் மாதிரி வச்சுக்கிட்டு ஆள் தேடுறாங்கல்ல.
ஆமா, அது ஒரு பெரிய பிரச்சனை.
கோட்லிப் அந்த அலாகாட் மாதிரி, அதாவது தனித்தனியா குணங்களை தேடுற மனப்பான்மைக்கு எதிராக எச்சரிக்கிறாங்க இல்லையா?
ஆமா, நிச்சயமா. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பட்டியலை பாக்குறத விட அந்த நபரோட இருக்கும்போது நீங்க எப்படி உணர்கிறீர்கள் அதுதான் முக்கியம்.
அந்த ஃபீலிங்.
அதுவா?
அதேதான்.
அவங்களோட அடிப்படை குணங்கள், அதாவது உணர்ச்சி ரீதியா நிலையா இருக்காங்களா, இக்கட்டான சூழல்ல எப்படி நடந்துக்கிறாங்க, மத்தவங்க மேல கருணை காட்டுறாங்களா, நெகிழ்வுத்தன்மை இருக்கா, இதுல கவனம் செலுத்தணும்.
சரி, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
கூடாது.
சரி, அப்போ ஒரு நல்ல துணையை தேர்ந்தெடுக்கிறதுல நம்ம உணர்வுகள் முக்கியம்னு பார்த்தோம். ஆனா சில சமயம் நம்மளோட சொந்த பிரச்சனைகள், உதாரணமா அந்த சமூக பதட்டம், அது நம்ம தெளிவான உணர்வுகளை மறைச்சிடுது இல்லையா?
ஆமா,
இது ஆச்சரியமா இருக்கு. நம்மளோட சமூக பதட்டத்துக்கு பின்னாடி பெரும்பாலும் சின்ன வயசு அனுபவங்கள். அதாவது நான் பத்தாது, யாரும் என்னை ஏத்துக்க மாட்டாங்கங்கிற மாதிரி பழைய கதைகள் இருக்குன்னு கோட்லீப் சொல்றாங்க.
நிச்சயமா. அதாவது சின்ன வயசுல உருவான அந்த எண்ணங்கள்.
ஆமா, அந்த நான் பத்தாது மாதிரி எண்ணங்கள்.
அதேதான். அத நாமளே வளர்ந்த பிறகும் புதுசா பழகுறவங்க மேல நாமளே திணிக்கிறோம். அவங்க நம்மள குறை சொல்வாங்கன்னு நாமளே கற்பனை பண்ணிக்கிறோம்.
ஓ, அப்படியா?
ஆமா. இதுக்கு மாற்று என்னன்னா, முதல்ல இந்த கதைகளை நாமே கேள்வி கேட்கணும்.
கேள்வி கேட்கணுமா? ஆமா. அப்புறம் நிஜ வாழ்க்கையில சின்ன சின்னதா முயற்சி செஞ்சு பார்க்கணும்.
சின்ன படிகளை எடுத்து வைக்கணும்.
சரி. இதுக்கு பதிலா நம்ம கவனத்தை நம்ம மேல இருந்து மத்தவங்க பக்கம் திருப்பலாம். அது ஒரு நல்ல வழி.
எப்படி? மத்தவங்க பக்கம் எப்படி திருப்புறது?
மற்றவங்கள பத்தி உண்மையா ஆர்வம் காட்டணும். அவங்க கதைய கேட்கணும்.
ஓ,
நீங்க என்ன பண்றீங்க மாதிரி சில சமயம் பதட்டத்தை உருவாக்கக்கூடிய கேள்விகள் இருக்கு இல்லையா?
ஆமா.
அதுக்கு பதிலா நீங்க எங்க வளர்ந்தீங்க மாதிரி அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிற கேள்விகள் கேட்கலாம்.
அது கொஞ்சம் பர்சனலா இருக்குமா?
இல்ல, இது அவங்க கதைய சொல்ல வாய்ப்பு கொடுக்குது. நிறைய பேர் அவங்களுக்கே பதட்டமா தான் உணர்வாங்க. நம்ம ஆர்வம் ஒரு பாலமா அமையலாம்.
இது நல்ல யோசனையா இருக்கு. நம்ம எண்ணங்கள், உணர்வுகளை புரிஞ்சிக்க கோட்லீஃப் குறிப்பெழுதுறதையும் ஜேர்னலிங்கையும் ரொம்ப வலியுறுத்துறாங்கல்ல?
ஆமா, ரொம்ப முக்கியமா சொல்றாங்க.
அது வெறும் டைரி எழுதுற மாதிரி இல்லாம நம்ம எண்ணங்களை நாமளே வெளியேந்து பார்க்கறதுக்கு உதவுதுன்னு சொல்றாங்க.
கரெக்ட். நம்ம வளர்ச்சி எப்படி இருக்குன்னு கண்காணிக்கிறதுக்கும் திரும்ப திரும்ப வர்ற சில எண்ண ஓட்டங்களை கவனிக்கிறதுக்கும் அது உதவுது.
உதாரணமா?
உதாரணமா, நீங்க உங்ககிட்ட எப்படி பேசிக்கிறீங்க, ரொம்ப கடுமையாவா இல்ல கருணையாவா, இத கவனிக்கலாம்.
ஓ, செல்ஃப் டாக்.
அதேதான். குறிப்பெழுதுதல் ஒரு பயணமா கூட இருக்கலாம். ஒரு 3 மாசம் முன்னாடி நீங்க எப்படி யோசிச்சீங்க, இப்ப அதே விஷயத்தை எப்படி பாக்குறீங்கன்னு ஒப்பிட்டு பார்க்கலாம்.
அப்போ நம்ம வளர்ச்சியை பார்க்க முடியுமா?
நிச்சயமா. இது நம்ம மேல நாமே கருணை காட்டவும் நம்ம உணர்வுகளை பொறுப்போட கையாளவும் கத்துக் கொடுக்குது. இது சுய விழிப்புணர்வை அதிகமாக்குது.
சரி, அப்போ இந்த கருத்துக்கள் எல்லாம் நமக்கு என்ன சொல்ல வருது? சுருக்கமா சொன்னா.
சொல்ல போனா நம்மளோட பழக்க வழக்கங்களை, அந்த எண்ண ஓட்டங்களை புரிஞ்சுக்கிறதும், நம்ம தேவைகளை எல்லைகளை தெளிவா மத்தவங்க கிட்ட சொல்றதும், இது ரெண்டும் ஆரோக்கியமான உறவுகளுக்கு ரொம்ப அடிப்படை.
இது ஏதோ ஒரு சரியான ஆளை கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல. நாம எப்படி ஒருத்தரோட ஒன்றிணைந்து சேர்ந்து வளருகிறோம் என்பதை பற்றியது இது.
சரி.
அதே சமயம் கஷ்டமான உரையாடல்கள் சங்கடமா இருந்தாலும் அதை தவிர்க்க கூடாது.
ஆமா.
அதுதான் உறவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகிற ஒரு அன்பான வழியா பெரும்பாலும் இருக்குங்கிறத ஏத்துக்கணும். தெளிவான எல்லைகள் உறவுகளை பிரிக்காது.
பல நேரங்கள்ல இன்னும் நெருக்கமாக்கும்.
ஆமா, பல நேரங்கள்ல இன்னும் நெருக்கமாக்கும். சுய விழிப்புணர்வு இதுக்கு துணை நிற்கும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. கடைசியா நீங்க கேக்குறவங்களுக்காக ஒரு சிந்தனை. நாம மத்தவங்க கிட்ட இருக்கிற குறைகளை பட்டியலிடும்போது நம்ம கூட இருக்கிறதுக்காக அவங்க செய்யற சமரசங்களை நாம பெரும்பாலும் கவனிக்கிறதே இல்லைன்னு கோட்லீஃப் சொல்றாங்க.
இது ரொம்ப ஆழமான கருத்து.
ஆமா, யோசிச்சு பாருங்க. உங்க கூட ஒரு உறவுல இருக்கிறதுக்காக உங்க துணை அல்லது நண்பர் எதையெல்லாம் ஏத்துக்க வேண்டியிருக்கு, எதையெல்லாம் அனுசரிச்சு போக வேண்டியிருக்கு, இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.